நம்பிக்கை துரோகம். ஒரு காலத்தில் கபிலன் மற்றும் கோவிந்தன் என்ற இரு சிற்பிகள் இருந்தனர். இருவருமே ஒரே குருவின் சீடர்கள். மேலும் இவர்களின் நட்பு பாறையைப் போல உறுதியானது. கபிலன் மிகவும் திறமையானவர். ஆனால் தனக்கு கிடைத்த புகழை பற்றி கவலைப்படாதவர். கோவிந்தனோ திறமை இருந்தும் கபிலன் மீது மிகுந்த பொறாமை கொண்டிருந்தார். ஒரு முறை மன்னர் ஒரு பிரம்மாண்ட கோவிலை கட்ட முடிவு செய்தார். அதில் கருவறைக்காக யாருமே செதுக்காத வகையில் ஒரு தனித்துவமான தெய்வ சிலையை உருவாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். கபிலன் பல இரவுகள் கண்விழித்து தனது கற்பனையில் தோன்றிய ஒரு புதிய அற்புதமான வடிவமைப்பை உருவாக்கினார். அந்த வடிவமைப்பு மிக ரகசியமானது. வேறு யாருக்கும் தெரிந்துவிட்டால் அதன் தனித்துவம் போய்விடும் என்று தனது நெருங்கிய நண்பனான கோவிந்தனிடம் கொடுத்து, கோவிந்தா, இது என் கனவு. இதை உன்னுடைய ரகசிய அறையில் பத்திரமாக வைத்திரு. உன்னை நம்பித்தான் கொடுக்கிறேன் என்று உறுதியுடன் கூறினார். கோவிந்தன் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். சிலைக்கான மாதிரியை சமர்ப்பிக்க கடைசி நாள் நெருங்கியது. அந்த கோவில் சிலையை செதுக்கும் வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் என்று நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் கோவிந்தன் மனதில் இருந்த பொறாமை தலை தூக்கியது. கபிலன் இந்த கோவிலுக்கு சிலை செதுக்கினால் அவனது புகழ் உச்சத்தை அடைந்துவிடும். நான் வெறும் இரண்டாம் தர சிற்பியாக இருந்து விடுவேன் என்று அவர் நினைத்தார். மன்னரிடம் சென்று, மன்னா, கபிலனுக்கு சற்று உடல் நலக்குறைவு. அதனால் கபிலன் செதுக்கவிருந்ததை விட சிறந்த ஒரு வடிவமைப்பு என்னிடம் உள்ளது என்று பொய் சொன்னார். உடனே கபிலனிடம் ரகசியமாக இருந்த அந்த வகைப்படத்தை எடுத்து அதில் சில சிறிய மாற்றங்களை செய்து தன்னுடையது போல் மன்னரிடம் சமர்ப்பித்தார். மன்னர் அந்த வடிவமைப்பின் நேர்த்தியை கண்டு வியந்து போனார். கோவிந்தனே, இந்த சிலையை செதுக்கும் பொறுப்பு உன்னுடையது என்றார். நடந்ததை அறிந்தபோது கபிலன் துடித்து போனார். தனது தொழில் வாய்ப்பு பறிபோனதை விட தனது உற்ற நண்பன் தனக்கு செய்த நம்பிக்கை துரோகம் அவரை மிகவும் காயப்படுத்தியது. நீ என் கலைகளை தேடியிருக்கலாம் கோவிந்தா, ஆனால் என் மீதான நம்பிக்கை, நம் நட்பின் மதிப்பை நீ நிரந்தரமாக இழந்து விட்டாய். இழந்த பணத்தை மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் இழந்த நம்பிக்கை நட்பை ஒருபோதும் மீட்க முடியாது என்று கண்ணீருடன் கூறினார் கபிலன். கோவிந்தன் அந்த பொறுப்பால் பெரும் செல்வந்தரானார். மன்னரிடமிருந்து பாராட்டுகளையும் பெற்றார். ஆனால் கபிலனின் வார்த்தைகள் அவரை நிம்மதியாக தூங்க விடவில்லை. மக்கள் முன்னிலையில் அவர் புகழ் பெற்றாலும் தனிமையில் அவரது மனசாட்சி குத்திக்கொண்டே இருந்தது. அவர் சம்பாதித்த செல்வம் அவருக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியையோ நிம்மதியையோ நிம்மதியான உறக்கத்தையோ கொடுக்கவில்லை. அவர் தன் வாழ்க்கையில் மிக சிறந்த நண்பனை இழந்து விட்டார். இந்த கதையின் நீதி: வாழ்க்கையில் ஒரு பெரிய தவறு என்னவென்றால் நம் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்த ஒருவருக்கு துரோகம் செய்வதுதான். பணம், பதவி அல்லது வெற்றி இவற்றுக்காக ஒருவரின் நம்பிக்கை துரோகத்தினால் நாம் பெறும் பலன் தற்காலிகமானது. ஆனால் அந்த துரோகத்தின் விளைவாக இழக்கும் நம்பிக்கையும் மரியாதையும் நிரந்தரமானது. ஒரு முறை உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைப்பது போல் அந்த நம்பிக்கையை மீண்டும் சரி செய்வது மிகவும் கடினம். ஒரு பைசாவின் மதிப்பு. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பைசாவின் மதிப்பு. ஒரு காலத்தில் ரமேஷ் என்ற கிராமவாசி இருந்தார். அவர் மிகவும் ஏழ்மையானவர், ஆனால் நேர்மையானவர். அவர் தினமும் கடினமாக உழைத்தாலும் அவரது தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பணம் அவரிடம் இல்லை. அவருக்கு எப்பொழுதும் பணத்தின் மீதும் அது எப்படி இவ்வுலகில் இயங்குகிறது என்பதின் மீதும் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது. ஒரு நாள் ரமேஷ் ஒரு பழைய கிழிந்த பணப்பையை கண்டெடுத்தார். உள்ளே ஒரு பிரகாசமான ஒரு பைசா நாணயம் இருந்தது. அந்த நாணயம் மிகவும் பழமையானதாகவும் இருந்தது. மற்ற நாணயங்களைப் போலவே சற்று வித்தியாசமாக இருந்தது. ரமேஷ் அதை தனது பாக்கெட்டில் வைத்து கொண்டார். அடுத்த நாள் சந்தைக்கு போகும் வழியில் அவர் ஒரு வயதான பிச்சைக்காரரை சந்தித்தார். அந்த பிச்சைக்காரர் மிகவும் பசியுடன் காணப்பட்டார். தயக்கம் இல்லாமல் ரமேஷ் தனது பாக்கெட்டில் இருந்த அந்த ஒரு பைசா நாணயத்தை எடுத்து, இதோ ஐயா, இது சிறிய தொகைதான், ஆனால் என்னிடம் இது மட்டுமே உள்ளது என்று கூறி அவரிடம் கொடுத்தார். பிச்சைக்காரர் அந்த நாணயத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தார். மகனே, இது ஒரு சாதாரண பைசா அல்ல. இது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பைசா. நீ இதை நல்ல எண்ணத்துடன் கொடுத்தாய், அதனால் உனக்கு இதற்கான வெகுமதி நிச்சயம் கிடைக்கும் என்று வாழ்த்தினார். சில நாட்களுக்கு பிறகு ரமேஷ் ஒரு பெரிய பணக்கார வர்த்தகரிடம் வேலைக்கு சேர்ந்தார். அவர் தனது வேலையை மிகவும் கவனமாகவும் நேர்மையாகவும் செய்தார். ஒரு முறை வர்த்தகரிடம் மிகவும் முக்கியமான ஆவணங்கள் தொலைந்து போயின. எல்லோரும் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ரமேஷ் வர்த்தகரின் குடோனில் இருந்த பழைய பெட்டிகளின் அடியில் ஆவணங்களை கண்டுபிடித்தார். அவரது நேர்மையும் சமயோசித புத்தியும் கண்டு மகிழ்ந்தார் வர்த்தகர். ரமேஷுக்கு ஒரு பெரிய தொகையை வெகுமதியாக கொடுத்தார். அந்த தொகை ரமேஷின் வாழ்க்கையை மாற்றியது. ரமேஷ் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவர் அன்று பிச்சைக்காரருக்கு கொடுத்த அந்த ஒரு பைசாவை ஒருபோதும் மறக்கவில்லை. அந்த ஒரு பைசா தர்மத்தின் மற்றும் உதவி செய்யும் மனப்பான்மையின் சின்னமாக கருதப்பட்டது. இந்த கதையின் நியதி, பணத்தின் அளவு முக்கியமல்ல, அதை எந்த நோக்கத்துடன் பயன்படுத்துகிறோம் என்பதே முக்கியம். சிறிய தொகையாக இருந்தாலும் நாம் கொடுக்கும் உதவியோ அல்லது செய்யும் உழைப்போ நேர்மையாகவும் நல்ல மனதுடன் இருந்தால் அது நிச்சயம் பெரிய பலனை தரும். ஆசைகளின் விளைவுகளை பற்றிய ஒரு நீதி கதையை இப்போது பார்க்கலாம். ஒரு அழகான சிறிய கிராமத்தில் சந்தோஷ் என்ற ஒரு எளிமையான விவசாயி வாழ்ந்து வந்தார்.
அவருக்கு ஒரு வயலும் அன்பான குடும்பமும் இருந்தது. தன் கடின உழைப்பில் கிடைத்ததை வைத்து நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவருக்கு திருப்தியே உண்மையான செல்வம். ஆனால் அதே கிராமத்தின் அருகே சங்கர் என்ற ஒரு பணக்கார வியாபாரி இருந்தார். சங்கருக்கு நிறைய செல்வம் இருந்தது. ஆனால் எவ்வளவு கிடைத்தாலும் அவருக்கு மேலும் மேலும் வேண்டும் என்ற ஒரு அடங்காத ஆசை, பேராசை இருந்தது. ஒரு நாள் சந்தோஷ் தன் நிலத்தின் உழும் பொழுது பளபளக்கும் ஒரு சிறிய வித்தியாசமான கல்லை கண்டெடுத்தார். அது சாதாரண கல்லல்ல, அது செம்பை தங்கமாக மாற்றும் சக்தி கொண்ட ஒரு ரசவதக்கல் என்று பின்னர் அவர் அறிந்தார். சந்தோஷ் இந்த கல்லை வைத்து தனக்கு தேவையான சிறு சிறு பொருட்களை மட்டுமே தங்கமாக மாற்றினார். தனது வீட்டின் கூரையை சரி செய்யவும் தன் பிள்ளைகளுக்கு நல்ல உணவளிக்கவும் மட்டுமே அதை பயன்படுத்தினார். அவரிடம் கிடைத்ததை தாண்டி அவர் ஆசைப்படவில்லை. இந்த ரகசியம் எப்படியோ சங்கரின் காதுக்கு எட்டியது. சங்கர் சந்தோஷிடம் வந்து அந்த கல்லை தனக்கு கொடுக்குமாறு கேட்டார். சந்தோஷ் மறுத்துவிட்டார். ஐயா, எனக்கு தேவையான அளவு என் உழைப்பால் கிடைக்கிறது. இந்த கல் எனக்கு தேவையில்லை. இதை கொண்டு நான் பேராசை கொண்டால் என் நிம்மதி போய்விடும் என்றார். ஆனால் சங்கரின் ஆசை அவரை தூங்க விடவில்லை. உலகில் உள்ள எல்லா தங்கத்தையும் தனக்காக வேண்டும் என்று அவர் வெறி கொண்டார். ஒரு நாள் இரவில் சங்கர் திருட்டுத்தனமாக சந்தோஷின் வீட்டிற்குள் நுழைந்து அந்த கல்லை திருடினார். கல்லை கைப்பற்றிய சங்கர் பைத்தியம் பிடித்தவர் போல் செயல்பட ஆரம்பித்தார். தனது பெரிய கிடங்கில் இருந்த இரும்பு பொருட்கள் அனைத்தையும் தங்கமாக மாற்றினார். அவருக்கு தேவைக்கு அதிகமான தங்கம் குவிந்தது. இருப்பினும் அவரது ஆசை அடங்கவில்லை. உலகிலேயே மிக சிறந்த கோட்டையை கட்ட வேண்டும் என்று விரும்பினார். தங்கம் அதிகமாக இருந்ததால் அவர் உறக்கத்தையும் உணவையும் மறந்து யார் தனக்கு துரோகம் செய்வார்கள் என்று பயந்து பயந்து வாழத் தொடங்கினார். அதிகமான தங்கத்தை குவிக்க அவர் பலரை கடனாளியாக்கிவிட்டார். பலரது உழைப்பையும் சுரண்டினார். அந்த கல் மூலம் அவர் சேர்த்த செல்வம் அனைவருக்கும் நிம்மதியை கொடுக்கவில்லை. மாறாக பயம், தூக்கமின்மை, தனிமையை தான் கொடுத்தது. ஒரு நாள் அவருக்கு எதிராக செயல்பட்ட சிலர் அவரது கோட்டையை தாக்கினர். எல்லாவற்றையும் இழந்து தங்கம் மற்றும் பேராசையின் பிடியிலிருந்து விடுபட முடியாத சங்கர் மனநிலை குன்றி இறந்து போனார். அதே வேளையில் சந்தோஷ் தன் உழைப்பிலும் திருப்தியிலும் அன்பான குடும்பத்திலும் நிம்மதியுடன் வாழ்ந்தார். இந்த கதையின் நீதி, ஆசை என்பது ஒரு ஆழமான கிணறு போல, எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அதை ஒருபோதும் நிரப்ப முடியாது. அடங்காத ஆசை, பேராசை நம்முடைய அமைதியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அழித்துவிடும். கிடைத்ததில் திருப்தியாக இருப்பதுதான் உண்மையான செல்வம்.
பயத்தை வென்ற வீரன். ஒரு பெரிய இராணுவத்தில் வீரமணி என்ற இளம் தளபதி இருந்தார். பெயருக்கு ஏற்றது போல் வீரமணி போர்க்களத்திலும் அசாத்தியமான திறமையும் வேகமும் கொண்டவர். ஆனால் வீரமணிக்கு ஒரு ரகசியம் இருந்தது. ஒவ்வொரு பெரிய போருக்கு முன்னும் அவர் கட்டுப்படுத்த முடியாத பயத்தால் நடுங்குவார். ஒரு முறை எதிரி படையினர் நாட்டின் முக்கிய மலைப்பாதையின் வழியாக படையெடுக்க தயாராகினர். அந்த பாதையை காக்கும் மிக முக்கியமான பொறுப்பு வீரமணிக்கு வழங்கப்பட்டது. அந்த பாதை மிகவும் குறுகலானது. எதிரிகளின் எண்ணிக்கை அதிகம். இந்த பொறுப்பு மிகவும் ஆபத்தானது. பயணம் கிளம்பும் முன் வீரமணியின் மனதில் பயம் ஒரு பெரிய பூதாகரமாக எழுந்தது. என் வீரர்களுக்கும் நாட்டிற்கும் அவமானம் வந்துவிட்டால்? அவர் பயத்தில் நடுங்கி தனது வயதான மற்றும் அனுபவம் வாய்ந்த குருவான தளபதியிடம் ஓடினார். குருவே, எல்லோரும் என்னை பயமில்லாதவன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த மலைப்பாதையை காக்கும் பொறுப்பை பற்றி நினைக்கும் பொழுது என் கால்கள் நடுங்குகின்றன. என் உள்ளே இருக்கும் இந்த பயம் என்னை கோழையாக்கிவிடும் என்று அஞ்சுகிறேன். என்னால் இந்த கடமையை செய்ய முடியுமா என்று தெரியவில்லை என்று கண்ணீருடன் வீரமணி சொன்னார். தளபதி சிரித்தார். அன்புள்ள வீரமணி, நீ உண்மையிலேயே வீரன்தான். ஏன் தெரியுமா? ஏனெனில் நீ உன் பயத்தை ஒப்புக்கொள்கிறாய். தளபதி தொடர்ந்து பேசினார். பயம் என்பது எதிரி அல்ல, அது ஒரு நண்பன், ஒரு எச்சரிக்கை மணி. அது உன் உடலுக்கு அருகே ஆபத்தாக இருக்கிறது, கவனமாக இரு என்று சொல்கிறது. பயம் இல்லாத ஒருவன் முட்டாள்தனமாகவும் கவனக்குறைவாகவும் சண்டையிடுவான். பயம் உன்னை விழிப்புடன் இருக்க வைக்கிறது. ஆனால் நான் பயத்தில் நடுங்கப் போகிறேன் என்றார் வீரமணி. நடுங்குவது சாதாரணம்தான். ஆனால் நீ என்ன செய்ய போகிறாய்? உன் பயம் உன்னை ஓட சொல்கிறதா, அல்லது உன் பயத்தை ஏற்றுக்கொண்டு உன் கடமையை செய்ய சொல்கிறதா? வீரம் என்பது பயம் இல்லாததல்ல, பயம் இருக்கும்போது செயல்படுவதுதான் வீரம். தளபதியின் வார்த்தைகள் வீரமணியின் மனதில் ஒரு தெளிவை கொடுத்தது. அவர் தன் பயத்தை மதிக்க கற்றுக்கொண்டார். ஆம், பயப்படுகிறேன், ஆனால் என் நாட்டை நான் பாதுகாக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டார். போர்க்களத்தில் வீரமணியின் கைகள் நடுங்கினாலும் அவரது கவனம் சிதறவில்லை. பயம் அவருக்கு அதிக விழிப்புணர்வை கொடுத்தது. எந்த இடத்திலும் எதிரி பதுங்கி இருக்கிறான் என்று எச்சரிக்கையாக பார்த்தார். அவர் தனது அச்சத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தினார். முடிவில் வீரமணி தனது பயத்தை வென்று அந்த மலைப்பாதையை வெற்றிகரமாக காத்து எதிரிகளை தோற்கடித்தார். இந்த கதையின் நீதி: பயம் என்பது மனிதனின் இயல்பான உணர்வு. அதை விரட்ட முயல்வதற்கு பதிலாக அதை ஏற்றுக்கொண்டு அதன் மத்தியிலும் நம் கடமையை செய்ய துணிவதே உண்மையான வீரம், துணிச்சல் என்றார். ஒரு கிராமத்தில் விவேக் என்ற மிகவும் திறமையான இளைஞர் இருந்தான். அவன் நல்லவன், அறிவாளி. ஆனால் அவனிடம் இருந்த ஒரே ஒரு பலவீனம் அவனது கட்டுப்பாடற்ற கோபம்தான்.
சிறிய விஷயங்களுக்கும் அவன் சட்டென்று கோபப்படுவான், கத்துவான், பேசுபவர்களை காயப்படுத்துவான். விவேக்கின் கோபம் அவனை நிம்மதியாக வாழவிடவில்லை. அவன் தனது மன அமைதிக்காக ஒரு ஞானியான குருவை தேடிச் சென்றான். குரு விவேக்கின் பிரச்சனையை முழுமையாக கேட்டறிந்தார். பின்பு அவர் விவேக்கிடம் ஒரு பெரிய மரவேலியையும் ஒரு சுத்தியலையும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். விவேக், இதுதான் உன் முதல் பாடம். இனிமேல் உனக்கு எப்பொழுதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத கோபம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த வேலியின் மீது ஒரு ஆணியை அடித்துவிடு என்று குரு கட்டளையிட்டார். விவேக்கிற்கு இது மிகவும் விசித்திரமாக தோன்றியது. ஆனால் குருவின் கட்டளைகளை என்பதால் ஏற்றுக்கொண்டான். முதல் ஒரு சில நாட்களிலேயே விவேக் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கோபப்பட்டான். ஒரு நாள் முடிவில் அந்த வேலி முழுவதும் 30க்கும் மேற்பட்ட ஆணிகள் அடிக்கப்பட்டு அசிங்கமாக காட்சியளித்தது. தனது கோபத்தின் அளவை கண்டு விவேக் அதிர்ச்சி அடைந்தான். ஆணிகளை அடிக்கப் போகும் ஒவ்வொரு முறையும் கோபத்தால் தன் நேரம் வீணாகிறதே என்று நினைத்து கொஞ்சம் கொஞ்சமாக விவேக் தனது கோபத்தை குறைக்க முயற்சித்தான். வாரங்கள் செல்ல செல்ல வேலியில் அடிக்கப்படும் ஆணிகளின் எண்ணிக்கை குறைய ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் சில நாட்கள் ஒரு ஆணி கூட அடிக்க வேண்டிய தேவை இல்லாமல் போனது. சந்தோஷமடைந்த விவேக் குருவிடம் சென்று, குருவே, என் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டேன் என்றான். குரு சிரித்தபடி, சரி, இப்போதும் ஒரு வேலை இருக்கிறது. இனி நீ எப்பொழுதெல்லாம் நாள் முழுவதும் கோபப்படாமல் இருக்கிறாயோ அப்போது வேலியிலிருந்து ஒவ்வொரு ஆணியை பிடுங்கி எடுத்து விடு என்றார் குரு. விவேக் தனது கோபத்தை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி நாளடைவில் எல்லாவற்றையும் பிடுங்கி எடுத்து விட்டான். வேலியின் அருகில் வந்து, குருவே பாருங்கள், ஆணி ஒன்றும் இல்லை, என் கோபம் முழுவதும் நீங்கிவிட்டது என்றான் பெருமையுடன். குரு அமைதியாக விவேக்கின் தோளில் கையை வைத்து, விவேக், நீ ஆணிகளை பிடுங்கிவிட்டாய் என்பது உண்மைதான். ஆனால் அந்த வேலியை உற்றுப்பார் என்றார். ஆணிகள் பிடுங்கப்பட்டிருந்த அந்த இடங்களில் எண்ணற்ற பெரிய துளைகளும் வடுகளும் நிரந்தரமாக தெரிந்து கொண்டிருந்தன. குரு விளக்கினார், நீ கோபத்தில் பேசிய ஒவ்வொரு கடுமையான சொல்லும், நீ ஆத்திரத்தில் காட்டிய ஒவ்வொரு செயலும் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்பானவர்களின் இதயங்களில் இந்த வடுக்களை நிரந்தரமாக நீக்கிவிட்டு சென்று வா. ஆணி அடிக்கப்பட்டால் அதை அகற்றலாம், ஆனால் அது உருவாக்கிய துளை எப்போதும் அங்கேயே இருக்கும். அதேபோல் கோபத்தால் ஏற்பட்ட காயங்கள் நீ மன்னிப்பு கேட்டாலும் மனதிலிருந்து முழுவதும் நிரந்தரமாக நீங்காது. எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதே முழுமையான ஞானம் என்றார் குரு. இந்த கதையின் நியதி, கோபம் என்பது நம்முடைய அமைதியை அழிக்கும். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் வேலியில் அடித்த ஆணிகள் போல மற்றவர்களின் மனதில் நீங்காத வடுகளை உருவாக்கும். எனவே வார்த்தைகளை வெளியிடும் முன் அமைதியாக சிந்திப்பது மிகவும் அவசியம்.
சோம்பேறியும் பணமும். கிராமத்தில் மிகவும் சோம்பேறியான இளைஞன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு எந்த வேலையும் செய்ய பிடிக்காது. தன் வாழ்நாள் முழுவதும் எவ்வித சிரமமுமின்றி சௌகரியமாக வாழ வேண்டும் என்பதே அவனது ஆசை. ஒரு நாள் அந்த ஊரின் வயதான ஞானி இவனது சோம்பலை பற்றி அறிந்தார். ஞானி அந்த இளைஞனை அழைத்து, அப்பா, நான் உனக்கு ஒரு வழியை காட்டுகிறேன். நீ இன்று ஒரு நாள் மட்டும் என் பேச்சை கேட்டால் உன் வாழ்நாள் முழுவதும் உழைக்க வேண்டியதில்லை என்றார். சோம்பேறிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. ஐயா, சொல்லுங்கள் சுவாமி, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஞானி சிரித்து கொண்டே, அந்த கிராமத்தின் அருகில் உள்ள ஒரு பழைய கிணறு உள்ளது. அதன் அடியில் ஒரு பெரிய மண்பானை நிறைய தங்க காசுகள் புதைந்துள்ளது. நீ இன்று போய் அந்த காசுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தால் போதும், உன் வாழ்நாள் முழுவதும் சௌகரியமாக வாழலாம் என்றார் ஞானி. இளைஞன் வேகமாக ஓடினான். கிணற்றை அடைந்தபோது அது மிகவும் ஆழமாக இருந்தது. ஆனால் அவனாக தனியாக இறங்க முடியாது. அவன் திரும்பி வந்து ஞானியிடம் உதவி கேட்டான். ஞானி அவனிடம், உன் சோம்பேறி நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களை கூட்டிக் கொண்டு செல். ஆனால் அவர்கள் எடுக்கும் தங்க காசுகளில் பாதியை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார் ஞானி. சோம்பேறி இளைஞன் மற்ற சோம்பேறிகளை அழைத்தான். அவர்களும் ஒரு நாள் வேலை வாழ்நாள் முழுவதும் பணம் என்ற ஆசையால் கிணற்றுக்கு சென்றார்கள். மிகுந்த சிரமத்திற்கு பிறகு அவர்கள் பானையை வெளியே எடுத்தனர். பானையை திறந்த பொழுது உள்ளே இருந்தது தங்க காசுகள் அல்ல, மாறாக உழைப்பில்லாத வெறுமையான களிமண் ஓடுகள் மட்டுமே இருந்தன. சோம்பேறிகள் ஏமாற்றத்துடன் ஞானியிடம் வந்து முறையிட்டனர். ஞானி புன்னகையுடன் கூறினார், உண்மையான செல்வம் என்பது சௌகரியத்திற்காக காத்திருப்பது அல்ல. நீங்கள் அனைவரும் உழைக்க தயாராகி ஒரு கடினமான செயலை செய்து முடித்துவிட்டீர்கள். அதுவே உண்மையான முன்னேற்றம். சோம்பல் என்பது உங்கள் மனதில்தான் உள்ளது. உழைக்கும் மனப்பான்மையை மட்டும் நீங்கள் களிமண்ணுக்கு பதிலாக தங்கமாக மாற்றினால் நீங்கள் தேடி அலைந்த அனைத்து செல்வங்களும் உன்னை தேடி வரும் என்று ஞானி கூறினார். இந்த கதையின் நீதி: சோம்பல் என்பது முன்னேற்றத்தின் எதிரி. உண்மையான வெற்றி என்பது உழைப்பின் மூலம் கிடைக்கும். உங்கள் உழைப்பை தொடங்கும் போதுதான் அதற்கான பழக்கமும் மன வலிமையும் உண்டாகிறது என்றார். வாழ்க்கை தத்துவம் மற்றும் பொறுமையின் அவசியத்தை உணர்த்தும் ஒரு புகழ்பெற்ற ஜப்பானிய ஜென் கதை இதோ. ஒரு சமயம் ஒரு இளைஞன் தனது மனக்குழப்பங்கள் மற்றும் பொறுமையின்மை காரணமாக மிகவும் கஷ்டப்பட்டான். வாழ்க்கையின் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் அவன் ஒரு புகழ்பெற்ற ஜென் குருவை தேடி சென்றான். குருவை பார்த்ததும் இளைஞன் பணிவுடன், குருவே, என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. சிறிய விஷயங்களுக்காக கூட நான் பொறுமை இழந்து கோபப்படுகிறேன். தயவு செய்து என்னை நிம்மதியாக வாழ எனக்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்று வேண்டினான். குரு அமைதியாக அவனை பார்த்தார். பதில் எதுவும் சொல்லாமல் குரு இளைஞனை அழைத்து கொண்டு சமையலறைக்கு சென்றார். அங்கே 3 பாத்திரங்களில் தண்ணீர் நிரப்பி அடுப்பில் வைத்தார். தண்ணீர் கொதித்ததும் அவர் ஒரு பாத்திரத்தில் கேரட்டை போட்டார்.
இரண்டாவது பாத்திரத்தில் முட்டையை போட்டார். மூன்றாவது பாத்திரத்தில் காப்பி கொட்டைகளை போட்டார். மூன்றையும் சிறிது நேரம் வேகவிட்டு குரு அடுப்பை அணைத்தார். இளைஞன் மனக்குழப்பத்துடன் குருவை பார்த்தான். குரு மூன்று பொருள்களையும் வெளியே எடுத்து அவனிடம் காட்டினார். கேரட் கொதிக்கும் முன் உறுதியாகவும் கடினமானதாகவும் இருந்தது. ஆனால் கொதித்த நீரில் வெந்த பின் அது மென்மையாகவும் எளிதில் வளைவதாகவும் மாறியிருந்தது. முட்டை கொதிக்கும் முன் உள்ளே திரவமாக இருந்தது. ஆனால் கொதித்த நீரில் வெந்த பின் அதன் உள்ளே இருந்த திரவம் கடினமான உறுதியான பொருளாக மாறியிருந்தது. காப்பி கொட்டை மற்ற இரண்டையும் போல அல்லாமல் கொதித்த நீருடன் கலந்த பின் அது தானும் மாறவில்லை, மாறாக கொதித்த நீரின் தன்மையையே மாற்றி அதை சுவையாக காப்பியாக மாற்றியது. குரு இளைஞனை பார்த்து புன்னகையுடன் கேட்டார், நீ எந்த பொருளைப் போல இருக்கப் போகிறாய்? குரு விளக்கினார், வாழ்க்கையில் நமக்கு வரும் பிரச்சனைகள் அனைத்தும் கொதித்த நீரை போன்றவை. அவை அழுத்தமானவை, சூடானவை மற்றும் சவாலானவை. இந்த கொதித்த நீரில் நீ எவ்வளவு செயல்படுகிறாய் என்பதை பொறுத்தே உன் வாழ்க்கை அமையும். நீ கேரட்டை போல இருந்தால், கடினமானவனாக இருந்தாலும் பிரச்சனைகளின் வெப்பம் உன் மனதை உடைத்து மென்மையானவனாகவும் பலவீனமானவனாகவும் மாற்றிவிடும். நீ முட்டையைப் போல இருந்தால் உள்ளே பலவீனமாக இருந்தாலும் பிரச்சனைகள் வெப்பம் உன்னை கடினமானவனாகவும் உணர்ச்சியற்றவனாகவும் மாற்றிவிடும். ஆனால் நீ காப்பி கொட்டையைப் போல் இருந்தால் பிரச்சனைகளின் அழுத்தமான சூழலுக்குள் சென்று உன் மனதை இழக்காமல் உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலையை இன்னும் சிறப்பானதாக மாற்றி காட்டுவாய். பொறுமை என்பது பிரச்சனைகளின் அழுத்தத்தில் நீ எவ்வாறு செயல்படுகிறாய் என்பதில்தான் உள்ளது. சூழ்நிலையை பழிக்காமல் நீ வாழும் சூழலை மேலும் சுவையானதாக மாற்றும் உன் திறன் உனக்குள் உள்ளது என்பதை உணர்ந்து கொள் என்றார் குரு. யோசிக்காமல் எடுத்த முடிவு. ஒரு ஜென் மாஸ்டர் தன் தோட்டத்தின் வழியே சென்று கொண்டிருந்த போது வேலையாள் புதிய வேலையில் சேர்ந்திருந்தான். அவன் ஒரு மரத்தை வெட்ட வேண்டியது இருந்தது. அவன் தன் கையில் இருந்த மழுகிய கோடாலியால் மரத்தை வெட்ட மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தான். வேலையாளின் முகத்தில் வியர்வை வழிய அவன் ஒவ்வொரு அடியும் மிகுந்த முயற்சியுடன் போட்டான். ஆனால் மரத்தில் ஒரு சிறிய கீறலை மட்டுமே ஏற்படுத்த முடிந்தது. மாஸ்டர் அவனுக்கு அருகே சென்று, தம்பி, நீ ஏன் இந்த மரத்தை வெட்ட இவ்வளவு சிரமப்படுகிறாய் என்று கேட்டார். வேலையாள் மிகவும் கோபத்துடனும் சோர்வுடனும் பதிலளித்தான். நான் என்ன செய்ய முடியும்? நான் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் இந்த மரம் வெட்டப்படவில்லை. இந்த கோடாலி மிகவும் மழுகி இருக்கிறது. மாஸ்டர் அமைதியாக, அப்படியானால் ஏன் கோடாலியை தீட்டவில்லை என்று கேட்டார். வேலையாள் கோபத்துடன் அலறினான். என்னால் தீட்ட முடியும். கோடாலியை தீட்ட எனக்கு நேரமில்லை. நான் இந்த மரத்தை வெட்டி முடிக்க வேண்டும். அதுதான் என் வேலை. மாஸ்டர் புன்னகையிட்டு அமைதியாக அங்கிருந்து நகர்ந்து விட்டார். வாழ்க்கையில் நாம் எடுக்கும் பல முடிவுகள் தவறான முடிவுகளாக முடிவது நாம் சரியான கருவியை தயாரிப்பதற்கும் யோசிப்பதற்கும் அல்ல, நம் திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கும் நேரம் ஒதுக்காதலேயே ஆகும். நம் அவசரத்தில் செயல்பட்டு எனக்கு நேரமில்லை என்று கூறும்பொழுது உண்மையில் நம் முயற்சியின் பெரும் பகுதி வீணாகிறது. ஒரு சில நிமிடங்கள் சிந்திப்பதற்கோ அல்லது கோடாலியை தீட்டுவதற்கோ செலவிடும் நேரம் நீண்ட காலத்தில் நாம் எடுக்கும் முடிவுகளின் தரத்தை உயர்த்தி அது தவறான முடிவாக மாற்றுவதை தவிர்க்கிறது. மாஸ்டரின் புதிய வேலை. ஒரு ஜென் மாஸ்டர் தன் ஆசிரமத்தில் தனது சீடர்களுடன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் மாஸ்டர் தனது சீடர்களை அழைத்து, நான் சில நாட்கள் யாத்திரையாக பயணம் செல்ல வேண்டியது இருக்கிறது. நான் திரும்பி வரும் வரை நீங்கள் யாரும் ஆசிரமத்தின் முக்கிய விதிமுறைகளை மீறக்கூடாது என்றார். சீடர்கள் அனைவரும், அது என்ன விதிமுறை குருவே என்று கேட்டனர். மாஸ்டர், நீங்கள் யாருமே எந்த காரணத்திற்காகவும் ஒருபொழுதும் பூனை என்ற வார்த்தையை உச்சரிக்கவோ அல்லது அதை பற்றி பேசவோ கூடாது. இந்த விதியை மீறுபவர்களுக்கு உடனடியாக ஆசிரமத்தை விட்டு நீக்கப்படுவார் என்று மாஸ்டர் கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். சீடர்கள் குழப்பமடைந்தாலும் பயம் காரணமாக விதியை மீறாமல் கவனமாக இருந்தனர். சில நாட்கள் கழித்து சமையலறையில் மிகப்பெரிய சத்தம் கேட்டது. ஒரு சீடன் அலறிக்கொண்டு ஓடி வந்தான். முதல் சீடன், ஐயோ ஐயோ, அங்கே ஒரு சிறுத்தை புலி சமையலறையில் நுழைந்து விட்டது. அது பாலை குடித்து உணவை சிதறடித்து கொண்டிருக்கிறது. சீக்கிரம் வாருங்கள் என்று அலறி சத்தமிட்டான். இரண்டாவது சீடன், சிறுத்தை புலியா? அதை கொல்வதற்கு நான் ஒரு பெரிய கத்தியை கொண்டு வருகிறேன் என்று ஓடினான். மூன்றாவது சீடன் மாஸ்டரின் கட்டளைகளை நினைவில் வைத்திருந்தான். மிகவும் நிதானமாக சென்றான். அவன் சமையலறையின் வாசலருகே நின்று உள்ளே இருந்த விலங்கை பார்த்தான். மாஸ்டர் இல்லாத சமயத்தில் இந்த பணியில் ஏற்பட்ட குழப்பத்தை கண்டு அவன் ஆத்திரம் அடைந்தான். அவன் மாஸ்டர் பூனை என்ற வார்த்தையை உச்சரிக்க கூடாது என்று மட்டும் சொன்னதை நினைவில் வைத்திருந்தான். உடனே அவன் கோபமாக, உள்ளே இருப்பவனே, நீ யார்? நீ ஒரு சிங்கத்தை போன்றவன் அல்ல, நீ ஒரு புலியும் அல்ல, நிச்சயமாக ஒரு செந்நாயும் அல்ல. அவன் கண்களை உருட்டி கோபத்தில் கத்திக்கொண்டே வந்தான். நீ யாரா இருந்தாலும் சரி, உனக்கு வேறு வேலை இல்லையா? நீ ஏன் இங்கே வந்து பாலை குடித்துவிட்டு இப்படி சிறு சிறு சத்தம் ஏன் இந்த இடத்தில் இப்படி அசுத்தம் செய்கிறாய்? அனைத்து சீடர்களும் இந்த வார்த்தைகளை கேட்டு திகைத்து போனனர். அவன் பூனை என்ற வார்த்தையை சொல்லவில்லை. ஆனால் அனைவரும் இது என்னவென்று புரிந்து கொண்டனர். ஆசிரமத்தின் விதிமுறைகளை காப்பாற்றும் முயற்சியில் அவன் பூனையை பற்றி பேசாமல் அதை மறைமுகமாக குறிக்கும் எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்தினான். மாஸ்டர் திரும்பி வந்து இந்த சம்பவத்தை கேட்டபோது அந்த சீடனின் விசித்திரமான விசுவாசத்தை கண்டு சத்தமாக சிரித்தார். நீதி கட்டுப்பாடுகளும் விதிகளும் வெளிப்புற இடத்தை விட நம் மனதில்தான் அதிகமாக உள்ளது. நாம் எதை நினைக்கக்கூடாது என்று கட்டுப்படுத்துகிறோமோ அதை சுற்றியே நாம் மனம் அதிகமாக வருகிறது.
ஒரு இளம் மாணவன் தனது மாஸ்டரிடம் சென்றான். குருவே, நாம் எதை அடைய முயல வேண்டும்? என் வாழ்க்கையில் நான் எதை பற்றி கொள்ள வேண்டும்? நிரந்தரமான சந்தோஷம் எதில் உள்ளது? மாஸ்டர் அதற்கு நேரடியாக பதிலளிக்காமல் அவனை கூர்மையாக பார்த்தார். மாஸ்டர், சரி, விடிய காலையில் எனக்கு ஒரு ஆடு வேண்டும், அதை நீ கொண்டு வருகிறாயா? மாணவன் குழப்பம் அடைந்தான். ஆடா, எதற்கு குருவே? கேள்வி கேட்காதே, உனக்கு இன்று என்ன கொடுக்க முடியுமோ அதை கொண்டு வா. இதுதான் உனக்கு ஒரு பாடம். மாணவன் அங்கிருந்து புறப்பட்டு தெருவில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆட்டை கண்டுபிடித்து கஷ்டப்பட்டு பிடித்து ஆசிரமத்திற்கு இழுத்து வந்தான். ஆடு கத்திக்கொண்டே இருந்தது. மாணவன், குருவே, இதோ நீங்கள் கேட்ட ஆடு. மாஸ்டர் அமைதியாக அந்த ஆட்டை பார்த்துவிட்டு, சரி, நாளை விடிய காலையில் எனக்கு ஒரு குதிரை வேண்டும், அதை நீ எனக்காக கொண்டு வர வேண்டும் என்றார் மாஸ்டர். மீண்டும் மாணவன் சந்தேகம் கேட்டான். ஆனால் மாஸ்டர் மறுபடியும் அவனை அமைதிப்படுத்தினார். இந்த முறை மாணவன் கஷ்டப்பட்டு ஒரு குதிரையை ஏற்பாடு செய்து மாஸ்டர் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினான். குதிரை மிகவும் உல்லாசமாக கனைத்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் மாஸ்டர், இப்போது எனக்கு ஒரு வைரக்கல் வேண்டும் என்று கேட்டார். மாணவன் மிகவும் முயற்சி செய்து கடன் வாங்கி ஒரு வைரக்கல்லை வாங்கி வந்து மாஸ்டரிடம் கொடுத்தான். வைரக்கல் பிரகாசமாக ஜொலித்தது. 3 நாட்கள் மாஸ்டர் ஆடு, குதிரை, வைரம் என எதையுமே தொடவில்லை, பாராட்டவும் இல்லை. 4ஆம் நாள் காலை மாஸ்டர் மெதுவாக மாணவனை அழைத்தார். இப்போது நீ நேற்று கொண்டு வந்த வைரக்கல்லை என்னிடமிருந்து எடுத்துக்கொள் என்றார் மாஸ்டர். அது உங்களுடையது குருவே, நான் அதை உங்களுக்கு கொண்டு வந்தேன். மாஸ்டர், அப்படியானால் நீ இன்று கொண்டு வந்த குதிரையை எடுத்துக்கொள். மாணவன், அதுவும் உங்களுடையது குருவே, உங்களுக்காகத்தான் அதை நான் கொண்டு வந்தேன். மாஸ்டர், அப்படியானால் நீ முதல் நாள் கொண்டு வந்த ஆட்டையும் எடுத்துக்கொள். மாணவன், நீங்கள் தான் அதை கொண்டு வர சொன்னீர்கள், அது உங்களுடையது என்றான் மாணவன். மாஸ்டர் சிரித்து கொண்டே மாணவனின் தோளை தட்டினார். நான் எதையும் உன்னுடையது என்று சொல்லவில்லை, நீதான் அது எனக்கு சொந்தமானது என்று முடிவெடுத்து கொண்டாய். இப்போது நீ கொண்டு வந்த அனைத்தையும் நீயே விடுவித்து விடு. மாஸ்டர் மேலும் கூறினார், நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சேகரிக்கும் செல்வங்கள், உறவுகள், ஏன் அறிவு கூட ஆடு, குதிரை, வைரம் போன்றதே. நீ அவற்றை கஷ்டப்பட்டு பெறுகிறாய், ஆனால் அவை உண்மையில் உனக்கு சொந்தமானவை அல்ல. ஒரு நாள் உன்னிடம் அவற்றை எடுத்துக்கொள் என்று சொல்லும்போது உன்னால் அவற்றை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவை உன்னை நிரந்தரமாக பற்றி கொள்ள முடியாதவை. நீ பற்றி கொள்ள முயலும் பொழுது அவை உன்னுடையது என்று மாயையை உருவாக்கின்றன.